ஓவரா பண்ற நீ, பொறுத்து பொறுத்து பார்த்து முடியாமல் பா.ரஞ்சித்துக்கு திமுக வைத்த ஸ்பாட். கடந்த ஜூலை மாதத்தில் தேசிய கட்சியின் மாநில தலைவராக விளங்கி வந்த ஆம்ஸ்ட்ராங் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இவரது கொலை சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பரபரப்பில் ஆழ்த்தியது. மேலும் இதில் அனைத்து தலித் மக்களின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளதாக கூறப்பட்டது. இந்த கொலை சம்பவத்தில் குற்றவாளிகளாக 10க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். ஆனால் கைது செய்யப்பட்டவர்களுக்கு பின்னணியில் முக்கிய குற்றவாளிகள் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் தரப்பில் கூறப்பட்டது. மேலும் இதில் சிபிஐ விசாரணை வேண்டுமென்றும் வலியுறுத்தினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மற்றும் தமிழ் சினிமாவின் இயக்குநரான pa.ranjith இருவரும் அடங்குவர். இவர்கள் இருவருமே திமுகவின் ஒரு சாயலை கொண்டவர்கள். அப்படிப்பட்ட இவர்களே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தமிழக அரசின் போக்கை கண்டித்து சில கருத்துக்களை தெரிவித்ததோடு இயக்குனர் pa.ranjith தனது எதிர்ப்பையும் சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி ஆம்ஸ்ட்ராங்கின் மரணத்தை ஒட்டி நினைவேந்தல் பேரணியும் தலைமை ஏற்று நடத்திய pa.ranjith அந்த நினைவேந்தல் பேரணியில் பேசிய பொழுது, பாருங்க, நம் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் நாம் பேரணி நடத்தினால் நம்முடைய அண்ணனையே நமக்கு எதிராக இங்கு திருப்புகிறார்கள் என்று நேரடியாக திருமாவளவனை குறிப்பிட்டு மறைமுகமாக திமுக அரசை கண்டித்தும் பல கருத்துக்களை முன்வைத்தார். முன்னதாக ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் தப்பிக்க முயன்றதாக போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இவரது என்கவுண்டர் சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் சந்தேகத்தை கிளப்பியது. ஏனென்றால் இந்த விவகாரத்தில் திமுகவின் முக்கிய பிரமுகரின் ஆதரவாளர் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்படி ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டதை தொடர்ந்து பல பரபரப்பான சம்பவங்கள் நடந்து வந்த நிலையில் அவரது குடும்பத்திற்கும் கொலை மிரட்டல்கள் விட ஆரம்பித்தனர் மர்ம கும்பல். அதாவது ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திற்கு கடிதம் மூலம் கொலை மிரட்டல் விடுத்ததாக சந்தேகத்தின் பேரில் ஒருவரை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அது மட்டுமின்றி ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி மற்றும் உறவினரின் வீட்டிற்கு பாதுகாப்பையும் அளித்துள்ளனர். ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை தொடர்ச்சியான பழிவாங்கல் படுகொலையாகவே பார்க்கப்பட்டு வருகிற நிலையில் அவரது குடும்பத்திற்கும் கொலை மிரட்டல் ஏற்பட்டிருந்தது தமிழக அரசின் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடப்பதை தெளிவாக காட்டியுள்ளது. அதனால் இந்த விவகாரத்தில் தீவிரம் காட்டிய தமிழக காவல்துறை இந்த விவகாரம் தொடர்பாக அருண்ராஜ் என்பவரை கைது செய்தது. இவர் தனியார் பள்ளி ஒன்றின் தாளாளராக உள்ளார். அவரது பெயரில் பணியாற்றி வந்த சதீஷ் என்ற ஊழியரின் பெயர்தான் இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதாவது ஏற்கனவே ஒரு விவகாரத்தில் அருண்ராஜ் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த வழக்கிற்கு சதீஷ் ஒரு முக்கிய சாட்சியாக சேர்க்கப்பட்டுள்ளார். அதனால் சதீஷை பழி வாங்குவதற்காகவே அவரது பெயரில் அருண்ராஜ் இந்த மிரட்டலை விடுத்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலைக்கு நீதி கேட்டும் உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய கோரியும் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே நேற்றைய தினம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி மற்றும் இயக்குனர் pa.ranjith உள்ளிட்ட 1500 பேர் கலந்து கொண்டனர்.
இந்த நிலையில் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட ஆம்ஸ்ட்ராங் மனைவி மற்றும் ரஞ்சித் உள்ளிட்ட 1500 பேர் மீதும் நுங்கம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதாவது தொடர்ச்சியாக இந்த விவகாரத்தில் அதிரடியான நடவடிக்கைகள் மற்றும் போராட்டங்களை பகுஜன் சமாஜ் கட்சி சார்பிலும் pa.ranjith சார்பிலும் எடுக்கப்பட்டு வருவதால் பெரும் தலைவலியை சந்தித்த திமுக தற்பொழுது இந்த போராட்டத்தை காரணம் காட்டி அனுமதியின்றி கூடுதல் உள்ளிட்ட 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.